கண்மூடித்தனமாக கனவு காண்கின்ற காவல்துறைக்கு அவர்களையும் வரவேற்று எனது உரையை தொடங்குகிறேன். இதுவரை என் அன்பான மக்களே, இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் கூட வேண்டும் என்றால் பல்லாயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அரைகுறை ஆடையோடு இங்கு பெண்கள் ஆட வேண்டும். கோட்டரும் கோழி பிரியாணியும் செலவு செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுதுதான் என் அன்பு மக்களே இனமாகவும் மானமாகவும் மான உணர்ச்சியோடு கூடியிருக்கிறார்கள். என் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார்கள், அறிவு சிறந்த பெற்றோர்களே, இதுவரை தான் சார்ந்திருக்கிற மதத்திற்காக கூடிய தமிழன், தான் சேர்ந்திருக்கிற கட்சிகளுக்காக கூடிய தமிழன், தான் இருக்கிற சாதி அமைப்புகளுக்காக கூடிய தமிழனுக்கு மத்தியில் இப்பொழுதுதான் தான் பிறந்திருக்கிற பெருமை மிக்க தமிழர் என்ற ஒரு தேசிய இனத்திற்காக கூடியிருக்கிறான் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். ஒரு தீவிரவாதியின் மகளை எப்படி நீங்கள் வேட்பாளராக நிறுத்தினீர்கள் என்று கேட்டார்கள். அவரிடத்தில் சீமானின் தம்பிகள் நாங்கள் சொன்னோம், அறிவில் சிறந்தவர்களே, இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் எவரெல்லாம் தீவிரமாக போராடுகிறார்களோ அவர்களை தீவிரவாதிகள் என்றுதான் சொல்கிறார்கள். இந்த மண்ணின் மக்களுக்காக காவேரி நீரை பெற்றுக் கொடுப்பதற்காக தீவிரமாக போராடிய என் அப்பன் வீரப்பன் தீவிரவாதிதான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அவர் ஏந்திய கொள்கையையும் அதே போல என் மக்களுக்கான உரிமைகளை மீட்டு தருவேன் என்று என் அக்கா வித்யா வீரப்பனார் வந்து உட்கார்ந்துருக்காங்களே, இவங்க அவங்கள விட பெரிய தீவிரவாதி, பெரிய தீவிரவாதி. நீ பார்த்ததெல்லாம் அங்க பாருங்கண்ணே, ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கோ. காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக, இதர பிதர எல்லாமே ஒரு விஷயத்தை குறிப்பெடுத்து வச்சுக்கோ. நீ இது வரைக்கும் கண்ணுல பார்த்ததெல்லாம் துப்பாக்கியில வந்த தோட்டா. எங்க அக்கா பேசுறது கொள்கையில வெடிக்கிற தோட்டா. இந்த தோட்டாக்கு ஒருத்தனாலும் பதில் சொல்ல முடியாது. ஒருத்தன் ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ஆக அவர் சொல்லுவாரா? சொல்லுவாரா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இங்க ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அன்பு சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு வாக்களித்தால் பாரதிய ஜனதா வந்துவிடும். யாரு? திமுக சொல்லுது. இப்ப என்ன மயிராடா புடுங்குது? என்னடா புடுங்குது? என்ன புடுங்குது? கண்ணுக்கு என்ன தூரத்தெல்லாம் தாமரை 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 படா ஹே அண்ணாமலை மேஞ்சு ஹே. எங்கேயாவது மேயலாம், ஆனா எல்லா இடத்துலயும் மாடா மேய்வ.
அவன் சொல்றாரு, அண்ணாமலை மதிப்புக்குரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? சீமான் அண்ணனுக்கு ஒரு வேலை இல்லைங்க, அவர் எதுனாலும் பேசுவாரு. என்ன வேலை? சீமானுக்கு எதைனாலும் பேசுகிற சுதந்திரம் என் அண்ணன் என் அண்ணன் கிட்ட இருக்குது. எதனாலும் பேசுனாலும் மோடி கிட்ட கேட்டு பேச கேவலமான நிலை உங்களுக்கு இருக்கு. அப்ப சிந்திச்சு பாருங்க. ஏய், நான் தான் சத்தியம் விட்டு சொல்றேன்ல, உளுந்த சொட்டையில கூட மசுறு முளைஞ்சிரும், ஆனா ஒருபோதும் பாரதிய ஜனதா வளராது, வளராது. நீ எழுதி வச்சுக்கோ ராசா, எழுதி வச்சுக்கோ. இதுக்கு முன்னாடி எங்க அக்கா பேசிட்டு போனாங்க, எங்க மாமாவோட பொண்ணு. எங்க மாமாவை நாங்களாம் எல்லாம் என்ன பண்ணோம், ஒரு எங்க மாமா இங்க வரும்போது கேஆர்பி அணையில மீன் சாப்பிடலான்னு சொல்லி போறோம், மீன் உணவு சாப்பிடலான்னு சொல்லிட்டு போகும்போது கேஆர்பி அணையில இருந்து அணையை தூர்வாரம் தூர்வாரன்ட்டு அந்த மதகு எல்லாமே அப்படியே இருக்குது. அப்ப எங்களுடைய மண்டல செயலர் அண்ணன் கேட்கிறாரு, மாமா இதெல்லாம் என்ன மாமா பண்றது? பொறுடா பொறு, நம்ம ஆட்சி வந்துரும், வந்தவன இவன் என்னடா சொல்றது, நாம கட்டமைப்போம் சீரமைப்போம், எங் நம்மளுடைய பாட்டன் காமராசரின் கருத்தை உயர்த்தி பிடிப்போம் தான் சொன்னார். அததான் எங்க மாமன் பொண்ணு இங்க வந்து கர்ஜித்து போறாங்க. அத சொல்லுவாங்கல்ல ஒண்ணு, புலிக்கு பிறந்தது பூனையாகாதுன்னு. சரியா? இது சாதா புலியா இருந்தா கூட பரவாயில்லைங்க, இது விடுதலை புலியா இருக்குது. அந்த விடுதலை புலிய கர்ஜனை, அந்த கர்ஜனைக்கு இங்க பாதி பேர் கதறிட்டு கிடக்குறான். இவர்கள் இப்பொழுதுதான் என் சொல்வார்களே, அன்புக்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, இஸ்லாமியர்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். யாரு? திமுக புடுங்கிங்க. என்ன சொல்லுவான்? அந்த அதனுடைய தலைவர் ஸ்டாலின் தான் சொல்றாரு. அறிவியல் சிறந்த பெருமக்களே, எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள். யார் சொன்னது? அதே ஐயா ஸ்டாலின் தான். அப்ப எங்க போயிட்ட இஸ்லாமியர் சொந்தங்கள்லாம்? கர்நாடக மாநிலத்திலே என் அன்புக்குரியவர்களே, இஜாப் அணிவதற்காக தடை செய்து அடித்தார்கள், மிரட்டியார்கள். ஒரே ஒரு ஆண்மகன் கேள்வி எழுப்பினான் என்றால் அது என் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். கோயம்புத்தூர் மாநில நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தி பேசினார்கள். அதற்கும் ஒரே ஒரு ஆண்மகன் தான் கண்டனத்தை எழுப்பி நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தி பேசினால் உன் நாக்கை அறுத்தெறிவேன் என்று சொன்னவன் என் அண்ணன் சீமான் மட்டும்தான். வேற எவனா மாற்று கருத்து யாராவது சொல்ல முடியுமா? திராணி இருக்கு. ஒரே ஒரு சீமானோட கருத்தியலால இவனோட சண்டை போட முடியல. அப்ப அதுக்கு என்ன பண்றான், நாலஞ்சு கருணாநிதிகளை இங்க குடிச்சு போட்டு ஆரம்பிச்சு உலர்த்தி விடுறான். கருணாநிதிங்க எங்களுக்கு குவார்டர் கலைஞர் கொடுத்தாரு, இங்க எவனுங்க எவனுங்க குவார்டர் கடையை தட்டுப்படி கிடக்கிறானுங்களா, என்னடா அது? ஐயா பெரியவர்களே, நாங்க வந்து சாராயத்தை தடுக்கல, சாராயத்தை தடுக்கல. அக்கா கனிமொழி மாறி, ஐயா ஸ்டாலின் மாறி தேர்தல் அறிக்கை வந்தா மட்டும் நாங்கள் மதுபானத்தை ஒழிப்போம். வேட்டிக்குள்ள அன்றாய்க்குள்ள வச்சுடா ஒழிப்பீங்க? எத்தனை நாள் ஒழிப்பீங்க? மதுபான கடையை எதிர்த்து சீமானின் தம்பிகள் மதுபான கடையை சுக்குநூறாக ஒழித்தது வரலாற்றில் இருக்கிறது என்றால் அது சீமானின் தம்பிகள் மட்டும்தான். நீ பெரும் பேச்சா சொல்ற செயல். ஆட்சி அதிகாரம் இல்லாத போது ஒருவன் துணிந்து இறங்கி களத்தில் அடிக்கிறான் என்றால் அது என் உயிர் தலைவன் பிரபாகரனின் தம்பி சீமான் தான். மாற்று கருத்து யாரா சொல்வியா? சொல்லு, சொல்லிதான் பாரு. கையே இல்லாத காங்கிரஸ் கையோட அலையுது. செவுத்துக்கு செவுத்துக்கு பாக்குறேங்க, நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டானா என்னன்னு கூட தெரியல. எங்க பார்த்தாலும் கையா இருக்குது. என் வீட்டு வாசல்லையும் கையாவே இருக்குது. எழுந்து என் பொண்டாட்டிட்ட காலையிலே கேட்கிறேன், ஏய் என்னம்மா இது? ஒண்ணும் இல்ல மாமா, வந்தாங்க, நான் ஏதோ பிச்சைக்காரன் வந்திருக்கான்னு தான் நினைச்சேன், கடைசியில பார்த்தா தூங்கி எழுறதுக்குள்ள கையை வரைஞ்சிட்டு போயிட்டு இருக்கிறான் மாமான்றான். என்னடா வேலை பாக்குறீங்க? ஏடா உங்க ஓட்டு பிச்சைக்கு அளவே இல்லையா? அறிவில் சிறந்த பெற்றோர்களே, தாய்மார்களே, ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அற்ப காசுக்காக தன் ஓட்டுரிமையை விற்பது பெற்ற தாயை விற்பதற்கு இணை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்படி சொல்றத? அறிவில் சிறந்தவர்களே, உன் பிள்ளைகளுக்கு நீ பத்து ஏக்கர் நிலம் வாங்கி வச்சுட்ட, வீடு கட்டிட்ட, கார் வாங்கி கொடுத்துட்ட, நகை போட்டுட்ட, இதெல்லாம் தான் உன்னுடைய பிள்ளையுடைய வளர்ச்சியா? கிடையாது. எது வளர்ச்சி? உலகில் உயர்ந்த பணக்காரனுக்கு கிடைக்கிற மருத்துவம் கடைக்கோடி மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும், அதுதான் வளர்ச்சி. உலகில் உயர்ந்த ஐஏஎஸ், கலெக்டர், ஐபிஎஸ், அமைச்சர், முதலமைச்சர் இவருடைய பிள்ளைகள் படிக்கிற அந்த கல்வி முறையை, அதே கல்வி முறைதான் இந்த பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும், கடைக்கோடி பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும். இதுதான் வளர்ச்சி. சீமான் சொல்றார், சீமான் வாக்குக்கு காசு தருவாரா? சீமான் ஓட்டுக்கு பணம் தருவாரா? வாடா பச்சை மாட்டை எடுத்து ரெடியா இருக்கிறாரு. யார் யார் பணம் கேட்கிற நில்லு, நீ ஓட்டு போடலாம் கூட போது, இனிமே கேப்ப எதுக்காக அடிக்கிற? இது வரைக்கும் நல்லா கேட்டுக்கோ அன்பு சிறந்தவர்களே, இது வரைக்கும் எங்க அண்ணன் சொல்லி பார்த்துட்டாரு.
ஐயா சொன்னா புரிஞ்சுக்கோ. ஒரு குழந்தைங்க அடம் பிடிக்கும் இல்லையா, ஒரு விஷயத்த சொல்லுவோம், அம்மா இதெல்லாம் கேட்காத, இது ஏ இது கெட்ட பழக்கம், இது கேட்காதம்மா கேட்காத அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தை கேட்காத. அப்ப என்ன பண்ணும், தாயே ஒரு அடி அடிக்கும், உடனே அழுந்துகிட்டு தாய்கிட்டே போய் படுத்துக்கும் குழந்தை. அதே போலதான் இனிமே ஓட்டுக்கு கேட்கறவனெல்லாம் பச்சை மட்டை எடுத்து பல்லா பல்லான்னு அடிச்சோம்னா திருப்புன்னு தாய் வீடு யாரு, என் அண்ணன் சீமான் தான். இங்கதான் வந்தாகணும். இங்க ஒரு முட்டாள்தனமான சிந்தனை இருக்குது. ஆங்கிலம் பேசிவிட்டால் என் குழந்தை பூமியின் அப்படியே பெரிய ஆளு, இங்கிலீஷ் என்ன என்ன மம்மின்னு கூப்பிட்டாங்கப்பா. மம்மி மம்மி என்றால் பதப்படுத்தப்பட்ட பிணத்தின் பெயர். ஒவ்வொரு தடவையும் உன் பிள்ளை மம்மி என்று அழைக்கும் பொழுது அறிவு சிறந்த பெற்றோர்களே பிணம் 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 போனா நான் சொல்லி கொடுக்குற பிள்ளைக்கு என்னடா ஒரு கேவலமானது. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிறந்த குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு உணவை ஊட்டணும், சோறை ஊட்டணும். அந்த குழந்தைகிட்ட அம்மா ஏ சொல்லு, பி சொல்லு, சி சொல்லுனா வாயை திறக்குமா? அம்மா ஆ சொல்லு அப்படின்னு சொன்னா வாயை திறக்குமா? எங்கு உன் தமிழ் பிறக்கிறது என்று அறிவில் சிறந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குற்றச்சாட்டு, அடுத்த குற்றச்சாட்டு, சீமான் வந்துவிட்டால் தமிழர்களை தவிர அத்தனை பேரும் அடித்து துரத்தி விடுவார்கள். இப்படி பேசுறவன கண்டிப்பா அடிப்பேன், இப்படி பேசுறவன கண்டிப்பா அடிப்பேன். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க அறிவில் சிறந்த பெற்றோர்களே. ஒரு தாய் ஒரு தாய் இருக்கிறா, அந்த தாய்க்கு குழந்தைகள் பிறக்கிறது. ஒரு ஐந்து குழந்தைகள் வைத்துக்கோங்க. அந்த குழந்தைகளுக்கு திருமணமாகி வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. திருமணமாகி போனாலே அவர்கள் பெற்ற தாயின் குழந்தை இல்லை என்று ஆயிடு விடுவதா? அப்படிதான் அறிவில் சிறந்தவர்களே, தமிழில் இருந்து பிறந்ததுதான் தெலுங்கு, கன்னடம், உருது, மலையாளம், அத்தனை மொழிகளும் அத்தனை மொழிகளும். நீங்கள் எல்லாம் உங்கள் தாய்மொழியில் பேசுகிறீர்கள், நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எங்க அக்கா வித்யா வீரப்பனார் வந்திருக்கிறார். உறுதியா இவங்க வெல்லுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் சொல்ல நான் நான் சொல்றேன் உறுதியா வெல்லுவேன்னு. நீ ஓட்டு போட மாட்ட, குடிச்சு புட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போட மாட்ட. ஆனா உன் புள்ள இருக்கான் பாத்தியா, அவன் எங்களுக்கு ஓட்டு போடாம உன்னை விட மாட்டான். இது சத்தியம், எழுதி வை. டேய் அப்பா, இது வரைக்கும் உனக்கு போட்ட, காசுக்கு போட்ட, கோட்டுக்கு போட்ட, கோழி பிரியாணிக்கு போட்ட, இப்ப நீ என்ன பெத்ததுக்காக போடா அப்படின்னு சொல்லுவான். இது நடக்கும், நடக்குது இல்லைன்னு பாரு, சத்தியமா நடக்கும். அறிவில் சிறந்த பெற்றோர்களே, காரணம் என்ன? கண்ணெதிரே உமது பிள்ளைகள் குடித்து சாலையினோரம் விழுந்து கிடக்கிறார்கள். பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள், பெண் குழந்தைகள் குடிக்கிறார்கள். கஞ்சா பழக்கம் அதிகமாகிறது, குடிப்பழக்கம் அதிகமாகிறது. இதற்கெல்லாம் காரணம் யாரு? ஐயோ எம்மானு கத்தி அதனாலும் காரணம் நீதான்.
இல்ல இருப்பாங்க. ஒண்ணும் இல்லைங்க, எங்க அண்ணன் ஒரு வருத்தத்தை தெரிவிச்சாரு. வேட்பாளர் இருக்கும்போது ஆள் இருக்கணும் தம்பி, அதனால சீக்கிரம் முடியும்னாரு. நான் சொன்னேன், திமுக அதிமுக கூட்டம் இல்லைண்ணே, நேரம் பத்து மணிக்கு முன்னாடி ஓடுறதுக்கு, இது நாம் தமிழர் கூட்டம், இது நாம் தமிழர் கூட்டம். ஏ நீ மேடையை கழிச்சிட்டு போனாலும் இங்கே தான் இருப்பான். ஏ அடுத்தது யாரா பேசுவாங்களா? ஏன்னா அறிவில் தெளிவுமான ஒரு பிள்ளைகளை சீமான் விதைத்து விட்டார், சீமான் விதைத்து விட்டார். அப்ப என்ன நடக்கும் அறிவில் சேர்ந்த பெற்றோர்களே? உறுதியாக சொல்றேன், நீங்கள் நீங்கள் வாக்கு செலுத்தி விட்டு தூங்கி விடுங்கள். மைக்கு சின்னம், இந்த மைக்குக்கு தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்கு தெரியுமா? அறிவு சேர்ந்த பெற்றோர்களே, இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்துச்சு, ரெண்டாவது விவசாய சின்னம் கொடுத்துச்சு, மூணாவது மைக் சின்னம் கொடுத்துச்சு. மெழுகுவர்த்தி எதுக்காக குடிச்சு? கருணாநிதி ஜெயலலிதா என்ற பெரிய பூதங்க இந்த நாட்டை தமிழ்நாட்டை நாசம் கொடுத்தா அப்படின்னு ரெண்டு மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, கொளுத்திட்டோம். அடுத்து என்ன கொடுத்தான்? இந்த நாட்டுல விவசாயத்தை அழிச்சிருக்கான், அதை மீட்டான் அப்படின்னு சொன்னா விவசாய சின்னத்தை கொடுத்து மீட்டிட்டோம். எங்க அண்ணன் இன்னைக்கு எவனாவது விவசாயி இல்லைன்னு சொல்றான்னா பாத்தீங்களா? யாரு நான் விவசாயி பெருங்குடி. காரணம் என்ன? சீமான் தான். ஆசான் கற்றுத்தருகிற ஆசான் சரியானால் கற்றுக்கொள்கிற மாணவர்கள் சரியாவார்கள். இப்ப அடுத்தது என்ன சொல்றான்? ஏ நீ சொன்னது பத்தல, சரியா? நீ சொன்னது பத்தல, இப்ப தேவையில்லாத இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் வந்திருக்கான், இவனை தெரு தெருவா கத்தின்னா பாவம் உன் தொண்டை வலிக்கும், உனக்காக நான் மைக்கு கொடுக்குறேன், நீ இருக்கிற இடத்துல கத்து, அவன் அங்க தூக்கு போட்டு செத்து போவான் அப்படின்னு என்ன பண்றான்? மைக் சின்னத்தை கொடுக்குறான். ஒளி வாங்கி என்ன சொல்றான்? நீ எல்லாத்தையும் வாங்கி அவனுக்கு திருப்பி அடிடா அப்படின்னு ஒளி வாங்கியே கொடுக்குறான். அந்த ஒளி வாங்கி சின்னத்துல என் அன்பான மக்களே, நம்பர் பத்து, நீங்க ஒரே ஒரு குத்து அவனுங்க அத்தனை பேரையும் நாங்க குத்திக்கிறோம். எவன் என் கனிம வளத்தை கொண்டானோ, எவன் என் இயற்கை வளத்தை அழித்தானோ, எவன் நீரை உறிஞ்சி விட்டானோ அவனெல்லாம் நாங்க குத்திக்கிறோம். எங்க சீமான் அண்ணன் என்ன சொல்லிட்டாரு? எல்லாம் ஜிம்முக்கு போங்கடா, தேர்தல் முடிஞ்ச வேலை நமக்கு இருக்கடா நிறையா, ஜிம்முக்கு போங்கடான்னு சொல்லிட்டாரு. நானும் ரொம்ப நாளா போறேங்க, ஏத்த முடியல, விவேக் மாதிரி பலூன் அடிச்சுக்கலான்னுக்கிறேன். என்னங்க பண்றது? இந்த ஆளு எங்க அண்ணன் முதல்லயே நான் பிறக்கும் போதே ஒரு ப நான் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் போதே வந்திருந்தாருன்னா அப்ப பேச்சை கேட்டு கொஞ்சம் முறுக்கேறி கண்டிப்பா சாப்பிட்டு ஜிம்முக்கு போயிருப்பேன். இங்க இருக்கிற என் அண்ணன்மார்கள் மாதிரி அப்படி ஓஹோ என்னடா அப்படின்னு பேசியிருக்கலாம். நாங்க என்ன பண்றது, இடையில வந்தாலும் நாங்க எல்லாமே ஸ்டாலின் மாதிரி இருக்கிறோம். நடக்கணுமாவே நாலு பேர் கை கைப்பிடிக்கணும் அந்த அளவுல இருக்கிறோம். மாத்திருவோம். ஏன்னா எங்க அண்ணன் சில ஐடியாக்கள் சொல்லியிருக்கிறாரு, அதில் வச்சு மாத்திருவோம். அந்த ஐடியா உங்களுக்கு சொல்லுவோம். எப்ப சொல்லுவோம்? நீங்களும் நாம் தமிழராக வரணும், அப்பதான் சொல்லுவோம். ஏன்னா காசை வாங்கிட்டு திரும்ப திமுக போய் குத்திரக்கூடாதுல்ல, அதுக்காக தான். உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், கலைஞர் கருணாநிதி இருந்திருந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஏன் தெரியுமா? அவரே எங்களுக்கு வாக்கு கேட்டிருப்பார்.
தமிழர்களே தமிழர்களே, இதுவரை நான் உங்களை ஏமாற்றியது இந்த சீமான், இந்த பிரபாகரனின் தம்பி என்று சொல்லி அத்தனையும் உடைத்து விட்டார். என்ன செய்வது? இருக்கிற சொத்தையாவது காப்பாற்றிக் கொண்டு எனது மகன் ஸ்டாலினை நான் என் ஊருக்கே அழைத்து செல்கிறேன். நீங்கள் மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி அவரை ஜெயிக்க வைத்து விடுங்கள். கலைஞர் சொல்லு பாரு. அப்ப நம்ம ஸ்டாலின் ஆக அவர் மைக் சின்னத்திலே என் தந்தை போட சொன்னது போல நீங்கள் போட்டு சென்று விடுங்கள். அப்பொழுதுதான் அந்த மெரினா கடற்கரையில் என் தந்தை நிம்மதியாக உறங்குவார். இல்லை என்றால் இந்த ஆள் என்ன செய்வார் என்று தெரியாமல் போய்விடும் சொல்லியிருப்பார். நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இயற்கை அழிச்சு மெரினா கடற்கரையை சுடுகரையா சுடுகாடா மாத்தி வச்சிருக்கான். இதெல்லாம் ஒரு நாள் மாறும் மாறும். அங்க யாருக்கு சுடுகாடு இருக்குன்னு வரலாறு உங்களுக்கு சொல்லும். சரிங்களா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க அறிவியல் சிறந்தவர்களே. எங்கள் ஐயா பல அணைகளை கட்டித்தந்த காமராசருக்கு எத்தனை சிலைகள் இந்த மண்ணில், பல மதுபான ஆலைகளை கட்டி என் மக்களை குடிக்க வைத்து என் அக்காமார்களையும் அத்தைமார்களையும் பாட்டிமார்களையும் தாலி அறுத்த கலைஞருக்கு எத்தனை சிலை? சிந்தித்து பாருங்க. இப்ப இதை மாட்டணும்னா நீங்க என்ன பண்ண, நீங்க ஒரு தடவை மாத்தணும். மாத்தி நம்பர் பத்துல குத்தணும். நாங்க தான் தெளிவா சொல்லிட்டோங்களே, நாங்க குத்துறதெல்லாம் உள் குத்தாதான் இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க குத்து உங்க மேலலாம் வளர்க்கறது. ஏப்பா இந்த பசங்க எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கிருஷ்ணகிரி, அது மெயினா வீரப்ப மகளுக்கு ஓட்டு போட்டாங்கப்பா. சும்மாவே அந்த பொண்ணு வீரமா தெரியும். இதுல வேற வீரப்ப மகன் வேற சொல்லி போட்டாங்க. நாமளும் என்ன, அவங்களாம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. சத்தியங்க, எழுதி வச்சுக்கோ. குழு குறிப்பு துறை எடுக்கும் உளவுத்துறை அதிகாரிகளே தயவு செய்து பதிவு செஞ்சுக்கோங்க. மே மாதம் நான்காம் தேதி தானக்கா, ஜூன் நாளா தேர்தல் ரிசல்ட் ஜூன் நாலு. ஜூன் நாலு தேர்தல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வீரத்தின் விதையான எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் வெற்றி பெற்றுவிட்டால் என்ற ஒரு செய்தி வந்த பின்னாடி இருக்கிற இடம் தெரியாம அத்தனை பேர் ஓடி போயிடுவான். சத்தியமா நடக்கும். நீங்கள் விதை, நீங்கள் எல்லாம் விவசாயிகளாக பெருகுடி மக்களே, நீங்கள் வாக்கு எனும் விதையை, எங்க அக்கா தான் அந்த விதை, உங்கள் வாக்கும் எனும் விதையை விதைத்து விட்டு நீங்கள் உறங்கி விடுங்கள். விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை. உறங்காமல் உங்களுக்கான உரிமையை இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மாற்றி காட்டுவார். இது சத்தியம். அப்படி இல்லைன்னா எங்க அக்கா வீரப்பனாரின் மகளே இல்லடா, நான் எழுதி தரேன், இது சத்தியம். ஏன் அவர் சத்தியத்தின் மகள், அதனாலே சத்தியம்ன்ற.
எத்தனை மாநிலங்கள் காவல்துறை ராணுவத்துறை எத்தனையும் போட்டு வீரப்பன் ஐயாருடைய மயிரை கூட புடுங்க முடியல பத்தியா? அதே போலதான் ஒரே முறை நீ வாக்கு செலுத்து, அவன் மோடி ஆகட்டும் கேடி ஆகட்டும் எவனோ இருக்கட்டும், நகை கிளம்புக, வீரப்பன் மண்ணுக வீரப்பன் பொண்ணுக பத்திரக நடக்கும் பாரு. அறிவு சிறந்த பெற்றோர்களே, ஏற்கனவே கூட்டத்தில் சொன்னது போலதான் என் அண்ணன்மார்கள் வருத்தப்படுகிறார்கள். ஏன் என்று தெரியுமா? இது திராவிட கட்சி கூட்டம் என்றால் எழுதி வைத்து படிக்க வேண்டும். இது நாம் தமிழர் கூட்டம் என்பதாலே தன்னுடைய ஆதங்கங்களையும் கொள்கைகளும் படிக்க நேரம் இல்லை, சொல்ல நேரம் பத்தவில்லை. அதனால்தான் என் அண்ணன்மார்கள் நேரம் குறைவாக உள்ளது, முடித்துக் கொள்வோம் என்று ஒரு கடிதத்தையே இங்கு வைத்துள்ளார்கள். சீமான் தம்பி கிட்ட பேசணும்னா நீ தூங்கி இருந்தா கூட பேசிட்டே இருப்பான். அந்த அளவு கருத்துக்கள் சீமான் தம்பி கிட்ட இருக்கு. என்ன பண்றது? எங்க அக்கா இதுக்கு வரைக்குமே இப்ப தேர்தல் நின்று இது வரைக்குமே பதினஞ்சு வழக்கு தாண்டிட்டு இருக்கும். ஏ நின்றதுக்கே வழக்கு வெண்டுட்டா என்ன நடக்குன்னு பாத்துக்கோ. எவன்லாம் வழக்கு போட்டானோ அவனுக்கெல்லாம் பேம்பஸ் ரெடி பண்ணும், அந்த வேலையை பார்க்கணும். ஆ சரி, தயாரா இருப்போம். எங்க அண்ணன் வேலை வாய்ப்பு இல்லைன்னு அலைஞ்சாங்க. நம்ம ஒரு கம்பெனி உருவாக்குவோம், வேலை கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அறிவில் சிறந்த பெற்றோர்களே, தாய்மார்களே, மீண்டும் ஒருமுறை உங்கள் பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்களுக்காக இந்த மண்ணின் விடுதலைக்காக என் உயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் எப்படி தன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் இனமானம் பெரியது என்று போராடினாரோ, அதே போல என் அண்ணன் செந்தமிழன் சீமான் வருமானத்தை காட்டிலும் இனமானம் பெரியது என்று போராடினாரோ, அது இவர்கள் இருவரையும் சேர்த்து எங்கள் அக்கா வித்யா வீரப்பனார் அவருடைய அப்பா கொண்ட கனவையும் லட்சிய கனவையும் நெஞ்சில் சுமந்து உறுதியாக இந்த மக்களுக்காக போராடுவார். நீங்கள் நீருக்காக அலைய தேவையில்லை, தானா திறக்கப்படும். தேர்தல் தேர்தல் ரிசல்ட் வந்த பின்னாடி தானா காவேரி நீர் திறக்கலைன்னா நீ என்ன வேணாலும் சொல்லு. எங்க ஐயா சியான் சொல்லுவார் இல்லையா, நான் ஜெயிக்கலன்னா இந்த மீசையை மலைச்சிட்டு வரேன்னு. எங்க அக்கா ஜெயிச்சிட்டாருன்னா காவேரி நீர் திறக்கலைன்னா நான் இந்த மீசையை மலைச்சிட்டு வரேன். எழுதி வச்சுக்கூடா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.